புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் ஊராட்சி ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஊராட்சி தலைவர் காங்கேயன் தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் கஞ்சா பயன்படுத்துவோர், விற்பனை செய்வோர் அல்லது வழக்குகளில் சிக்குவோரை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க முடிவு செய்யப்பட்டது. இதை தண்டோரா போட்டு கிராமம் முழுவதும் பிரச்சாரம் செய்ய கிராம முக்கியஸ்தர்கள் ஏற்பாடு செய்தனர். ஊராட்சியின் முடிவை போலீசார் மற்றும் பொதுமக்கள் வரவேற்றனர்.
கஞ்சா வந்து இப்போ நாட்டுப்புற மக்கள் அனைவரையும் போதைப் பொருளுக்கு உள்ளாக்கி இளைஞர்களையும் மாணவர்களையும் அவங்க வாழ்நாளில் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால எங்கள் வீராம்பட்டினம் கிராம பஞ்சாயத்து நம்ம கிராம முன்மாதிரியா இந்த கஞ்சா ஒழிக்கிறதுக்கு முதன்மையா இருக்கணும்னு போன வாரம் தீர்மானம் போட்டு கஞ்சா வழக்குகளில் ஈடுபடுற யாரா இருந்தாலும் அவங்க ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லிட்டோம். அது இல்லாம அவங்க துணை போற தலைவர்கள் யாரா இருந்தாலும் அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு தீர்மானம் போட்டிருக்கோம். நாங்கள் அதை வந்து வண்டியில மைக்கை கட்டி ஊர் ஃபுல்லாக நாங்கள் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன் பண்ணோம்னா இதுவும் மக்களுக்கு மட்டும் எங்களுக்கு மட்டும் கிடையாது. இதை பார்க்குற அனைத்து பொதுமக்களும் அனைத்து கிராமத்தோட முக்கியஸ்தர்களும் பஞ்சாயத்தார்களும் அரசாங்கத்தாலேயும் காவல்துறையால மட்டும் நம்ம இதை வந்து கஞ்சா ஒழிச்சிட முடியாது. அது நமக்கு எல்லாம் தெரியும். அதனால நம்ம ஒவ்வொரு மக்களும் நம்ம பிள்ளைங்க வருங்காலத்தில் நம்ம பிள்ளைங்கள்லாம் இளைஞர்கள்லாம் காவல் பண்ணணும்னா நாம் வந்து இதுக்கு உறுதுணையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் தீர்மானம் போடுகிறோம். அனைவரும் இதை பார்க்கிற அனைவரும் ஒவ்வொருவரும் தமக்கேன்னு இல்லாம இந்த கஞ்சா ஒழிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஈடுபடணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள்.